ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த ஆண்டு பொதுவாக என்ன பலன்களை கொடுக்கப் போகின்றது என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். உங்கள் ராசியிலே எந்த கிரகம் இல்லை, சுத்தமாக இருக்கின்றது. ரெண்டாம் இடத்துல கன்னி கேது, 3 4 சுத்தம். ஐந்தாம் இடத்துல உங்கள் ராசி நாயகன் சூரியன், அவரோடு சந்திரன் புதன். ஆறாம் வீடு சுத்தம். ஏழாம் இடத்திலே சுக்கிரனும் சனியும், எட்டாம் இடத்திலே அருவு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்கின்றார். 9 சுத்தம். 10லே வக்கரமடைந்த வியாழன், 11 சுத்தம். 12ஆம் இடத்திலே நீசம் பெற்ற வக்கர செவ்வாய், நீசம் பெற்ற வக்கர செவ்வாய் இருக்கின்றார். இப்ப சிம்ம ராசிக்கு அதிபதியாகிய சூரியன் ஐந்தாம் இடத்துல எப்பயுமே அந்த வருஷம் புத்தாண்டு பிறக்கிறச்சே உங்கள் ராசிக்கு அதிபன் எப்பயுமே தனுசுல தான் இருப்பார். அவரோடு யார் யார் கூடியிருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம். எப்பயுமே ஐந்தாம் இடத்துல தான் இருப்பார். ஆக வருஷம் பிறக்கிறது எப்பயுமே உங்களை பொறுத்த மட்டும் சிங்கம் சிங்கமாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ராசி நீங்க. வருஷம் பிறக்கின்ற காலங்கள் முழுவதுமே சிம்மத்துக்கு ஐந்தாம் இடத்துல தான் சூரியன் பிறந்த. மார்கழி மாசம்தான் தமிழ் ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது. ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற மாசம் தமிழுக்கு வந்து மார்கழி. மார்கழி மாசத்துல அந்த ஆங்கில புத்தாண்டு வருகின்ற காரணத்தினால லக்னேசன் உபய வீட்டில் இருக்கின்றார். அதாவது பூர்வ புண்ணியாதிபதி வீட்டில் போய் இருக்கிறார். அந்த பூர்வ வீட்டுக்கு, அந்த வீட்டுக்கு சொந்தக்காரராகிய குரு பகவான் வக்கரமாகி உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே இந்த ஆண்டு துவக்கத்திலேயே ஒரு கௌரவமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கின்றது. எப்பயுமே உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள், அதாவது வருஷந்தோறும் தனுசுல இருக்கக்கூடிய சூரியன் வீடு கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் எங்க போய் இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய அடிப்படை யோகம் அமையும். ஒவ்வொரு ஆண்டு மாற்றங்கள் என்பது எப்பயுமே மாறாததாக இருக்கும். அந்த மாற்றம் இந்த ஆண்டில் எப்படி இருக்கிறது? எதுவும் போக கூட்டுப்படையை கூட்டுனா 9 எண் வரக்கூடிய ஒரு ஆண்டாக இது வந்திருக்கின்றது. சிம்மத்துக்கு வந்து அது யோகாதிபதி எண்ணாக வரும். சிம்மம் என்பது சூரியன், 9 என்பது செவ்வாய். அந்த சூரியனும் செவ்வாயும் ராஜா படைத்தளபதி, இந்த இருவரும் நட்பு பரிபாலனம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகையினால அதுக்கு பின்ன அந்த குரு எப்படிப்பட்டவர் அப்படின்னா, ராஜாவுக்கு லீகல் அட்வைசராக வரக்கூடியவர் தான் அந்த குரு. அந்த குருவின் வீட்டில் தான் எப்பயுமே சூரியன் வந்து ஆங்கில ஆண்டு பிறக்கின்ற காலம் முழுவதும் அங்கே தான் இருப்பார். அங்கே இருந்து கொண்டு இருப்பார். பட்சே வீடு கொடுத்த அந்த ராஜகுருவான வியாழ பகவான் வந்து எந்த வீட்டில் எப்படி இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் அந்த ஆண்டு உங்களுக்கு அமைகின்ற பலன்கள். இந்த ஆண்டின் துவக்கத்திலே அந்த வீடு கொடுத்த குரு பகவான் வந்து வக்கர நிலையில் இருக்கிறார். உங்க வீட்டுக்கு அது 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடத்துல இருக்கிறார். அது 11ஆம் இடத்தை நோக்கி பயணத்துல கொஞ்சம் பக்கத்துல வந்து இருக்கார். இப்பத்தான் அந்த 10ஆம் இடத்துக்கு வரல. 10ஆம் இடத்துக்கு வந்து முடிஞ்சு அந்த கிட்டத்தட்ட 29வது பாகையை கடக்கிற கட்டத்துல தான் அவர் வக்கரத்தை வாங்கிட்டார். வக்கரம் அடைந்திருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் வலுவாக இருக்கின்றார். எப்பயுமே நாம் ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போகிறோம். அந்த விருந்தாளி வீட்டில் போய் இருக்கும்போது அந்த வீட்டுக்கு உடையவர் வந்து கொஞ்சம் சந்தோஷமா சௌகரியமாக இருந்தாருன்னா நம்மளை நல்லா வரவேற்பாங்க. அவங்களே படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க, சாப்பாடா சாப்பிட முடியாமல் தண்ணி குடிக்க முடியாமல் படுத்த படுக்கையிலாக இருக்கும்போது நாம் அங்கே போனோம்னா நம்மளுக்கு என்ன மரியாதை கிடைக்கும்? மரியாதை இருக்குதோ இல்லையோ நம்மளை கவனிக்க முடியாத அவங்க. அது போலத்தான். ஆக வீடு கொடுத்தவர் அப்படிங்கிற கணக்கு என்னன்னு சொன்னால், நாம் வீட்டுக்கு போறோம்னா அந்த வீட்டுக்கு உடையவர் எப்படி இருக்கிறார், அதுதான் கணக்கு. அந்த வீட்டுக்கு உடையவர் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து கொண்டு வக்கர நிலையில் அடைந்திருக்கின்ற காரணத்தினால, பகையாளி வீட்டில் தான் அவர் இருக்கிறாரு, இருந்த போதிலும் வக்கரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே வலுவாக பலமாக இருக்கின்றார். 10 என்ற இடத்திலிருந்து 1 9 அல்லங்கில் 11 ஆசிலேசன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக, அதாவது தன்னிலை இழந்த நிலை. 10ஆம் இடத்துல என்ன இருக்கணும்? பதவியை கெடுக்கணும். இந்த பதவியை கெடுக்கக்கூடிய இடத்துல இருந்து கொண்டு வக்கரம் பெற்றுவிட்ட காரணத்தினாலே அந்த அந்த பதவியை கெடுக்கின்ற அந்த அதிகாரத்தை விட்டு விடுவார். அந்த பதவியை பறிக்கின்ற அந்த அதிகாரத்தை விட்டு விடுவார். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கண்டச்சனி ஓடிக்கிட்டு இருக்கும்போது குரு 10ல் வந்த உடனே சில பல மற்றவங்க செய்த தொல்லை துயரங்களுக்கெல்லாம் உங்களை பழி தூக்கி போட்டு உங்களை சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. அது நீங்கள் இல்லைன்னு தெரியும், தெரிஞ்சாலும் கூட வேற வழி இல்லாமல் யாரையோ ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணணும், அது உங்களை தான் தூக்கி சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய உங்களை, பண்ணப்பட்ட உங்களை மீண்டும் வேற வழி இல்லாமல் மீண்டும் உங்களை வந்து சேர்க்கக்கூடிய கட்டாயத்திற்கு உள்ளாகி விடுவார்கள் மேலே உள்ளவர்கள். அப்படிப்பட்ட நிலைமை, அதாவது உங்களுக்கு இழந்த கௌரவம், செல்வம், செல்வாக்கு மீண்டும் இந்த ஆண்டிலே வந்து சேர்ந்து விடும். அந்த குரு பகவான் வந்து ஏப்ரல் மே மாசத்துல வந்து மிதுனத்துக்கு உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கே வந்துருவாரு. 8இல் அமர்ந்திருந்த ராகு வந்து 7ஆம் இடத்துக்குள்ள இறங்கிறார். இதுதான் முக்கியமான கட்டம். அந்த மிரட்டி கொண்டு வந்த ராகு, 8ஆம் இடத்துல இருந்து உங்களை மிரட்டி கொண்டு வந்த ராகு, ஏன்னா ராகு மிரட்டினார்னு சொன்னா சர்ப்பம் தலை தூக்கி நின்றுச்சுன்னா எல்லாம் படையே பயந்து ஓடி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் ராகு பகவான். அது 8ஆம் இடத்துல போய் இருந்துச்சுன்னு சொன்னா என்னது செய்ய போறாரியாங்கிறது தெரியாத அளவுலேயே இருந்துச்சு. என்னமோ நடக்குது, ஒன்றும் புரியலை அப்படிங்கிற அளவுல தான் இந்த 1.5 ஆண்டு காலம் உங்களுக்கு முகமூடி ஆண்டாக இருந்தது. இதுதான் மர்மம் முடிச்சு. இந்த மர்மம் முடிச்சு எப்படி விழுந்துச்சு, யாரு போட்டாங்கன்னே தெரியாம ஓடிக்கொண்டு இருந்தீர்கள். பல அவமானங்கள், சிக்கல்கள், தொல்லைகள், துயரங்கள். சனி 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார், வந்ததுலேருந்தே நான் படாத பாடுபடுறேன்னு அப்படி சொல்ல, அந்த சனியை பற்றி சொல்லப்படாது.
சனி ஒரு பக்கம் 7 சொந்த வீட்டில் தான் இருக்கிறார். ஆகையினால ரொம்ப கெடுக்க மாட்டார். 8ல் உள்ள ராகு தான் உங்களை படாத பாடுபடுத்திட்டார். அவர் இருக்கின்ற இடத்தை பொறுத்து தான் எந்த ராசிக்காரர்களுக்குமே யோக சாதகங்கள், யோக பாவங்கள் அல்லது சிக்கல்கள், சங்கடங்கள் எல்லாமே ராகுவை வச்சு நடக்கும். இது ராகு என்பது நிழல் கிரகம், அதனால் வெளிப்படைய தெரியாது. அதாவது கீழே விழுந்து ஊமையடி விழுந்திருக்கு அப்படிம்பாங்க, வெளியே தெரியாது. ஒரு வீக்கம் கூட இல்லாமல் இருக்கும், உள்ளுக்குள்ள குத்துது கொடையுதுன்னு இருப்பாங்க. அதுதான் ராகுவினுடைய அந்தரங்க வேலைன்னு அர்த்தம். அதே போல சுகம் என்பது வந்து இந்த அந்தரங்க சுகம்னு அனுபவிக்கிறது அந்த ராகு தான். போக காரகன்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. 8ல் அந்த சிம்மத்துக்கு 8ல் போய் மறைந்து விட்ட காரணத்தினால தம்பதிகளுக்கிடையே வந்த கருத்து வேற்றுமைகள்ல சில பேர் டைவர்ஸ் ஆகி போயிருப்பாங்க, சில பேருக்கு டைவர்ஸ் நடந்து கொண்டிருக்கும், சில பேர் டைவர்ஸே இல்லாமல் டைவர்ஸ்ல இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை சிக்கல். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது வேற. ரெண்டாம் இடத்துல கேதுவை கூட குரு பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல உள்ள ராகுவை யாருமே பார்க்கறதுக்கு முடியலை. அப்படிப்பட்ட காரணத்தினால் 8ல் எந்த கிரகமும் இருக்கப்படாது. முதல்ல பிறவி ஜாதகத்துல 7 8 சுத்தமா இருக்கணும். கோச்சார ஜாதகத்துல 8ஆம் வீடு எப்பயுமே சுத்தமா இருக்கணும். ஏழாம் இடத்துல குரு இருக்கலாம், எட்டாம் இடத்துல ராகு இருக்கப்படாது. ஏழாம் இடத்துல வேற எந்த கிரகங்களும் வரக்கூடாது. ஏழாம் இடத்துல குரு மட்டும் வரலாம் கோச்சாரத்துல. எட்டாம் இடத்துல ராகு என்பதுதான் பல வகையில் உங்களுக்கு மறைமுகமான தொல்லைகளை கொடுத்து பழி வாங்கி கொண்டு வந்தது. 9 பாக்கியத்திலிருந்து கொஞ்சம் கெடுத்தாரு. அது கெடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு வந்து மர்மமாக கெடுத்து கொண்டிருக்கிறார். அந்த மர்மம் முடிச்சு விலகவே இல்லை. இந்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாசம் அந்த மர்மம் முடிச்சு அவிழ்க்கப்பட்டு விடுகிறது. ஆகையினால கலித்திரை விலகுது, வாழ்க்கை வளம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகின்றது. ஏழாம் இடத்துக்கு வந்த உடனே என்ன செய்வாரு? ஏழாம் இடத்துக்கு வந்த உடனே ஒரு 18 நாள் மட்டும் உங்களுக்கு சிக்கலா இருக்கும். வேற அந்த 18 நாளோட அது கழிஞ்சிடும். குரு ராகு கேது பெயர்ச்சி அடைந்து ஒரு 18 நாள் மட்டும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். உடல் வலி, உடல் நோவு, கைவலி, கால் வலி, கழுத்து வலி எல்லாம் இருக்கும். அந்த 18 நாள் கழிஞ்சிருச்சா எல்லாமே சுமூகமாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும். தடைப்பட்டு போன எல்லா சுகங்களும் மீண்டும் வந்து சேர்ந்து விடும். உங்களுக்கு உங்களை வசைபாடி தூற்றியவர்களோட உங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து சேர்ந்து விடும். ஆக சிங்கம் சிங்கமாகவே இருக்கும் அப்படிங்கிற கட்டம் பொருந்தும். ராசி நாயகன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே பல தொல்லைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு. வீடு கொடுத்தவன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் சேருகின்ற இடம் வலிமையாக இருக்கும். அடுத்தபடியாக 12க்கு அதிபதியாகிய சந்திரனும் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கிறார். கோவில், குளங்கள், தெய்வீக தேவாலய தரிசனங்கள், தீர்த்த தரிசனம், எல்லா குருமார்கள் தரிசனம், இவர்களுக்காக இவைகளுக்காக குலதெய்வ வழிபாட்டுக்காக செலவு செய்ய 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 உங்களுக்கு யோகம் பொங்கி கொண்டு வரும், அள்ளி கொண்டு வரும்.
தடைப்பட்ட காரியங்கள், தடைப்பட்ட சுகங்கள் எல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த இடத்துல செலவு செய்துதான் ஆக வேண்டியது. இதை செலவு செய்ய மாட்டேன்னா கண்டச்சனி வேலை செய்யும், மருத்துவத்தை செலவை கொண்டு வந்து சேர்த்துரும். கவனம் இருக்கட்டும். அடுத்து 2, 11 அதிபதி ஆகிய புதனும் 5ஆம் இடத்துல இருக்கிறார். தனம், குடும்பம், வாக்கு, லாபம் இவைகள் எல்லாமே இந்த சூரியனோடு சேர்ந்த காரணத்தினால, அந்த வலிமை பெற்ற புதனாக விளங்குகின்ற காரணத்தினாலே தனம் சிறப்பாக கிடைக்கும். செலவு செய்தால் அடுத்து வரவு உண்டு. வரவு இல்லாமல் செலவு இல்லை, செலவு இல்லாமல் வரவு இல்லை. அப்படியாக நடக்கும். பொதுவாக செலவு செய்ய செய்ய, அதாவது மணற்கேணியில் தோண்ட தோண்ட தண்ணீர் எடுக்க எடுக்க தண்ணி வந்து கொண்டே இருக்கும். தண்ணி எடுக்கிற நிப்பாட்டியாச்சுன்னா அப்படி நிற்கும். அது போல நீங்கள் செலவு செய்ய செய்ய வரவுகள் பெருகிக் கொண்டே வரும், லாபங்கள் பெருகும் என்பது அர்த்தம். ஏன்னா 11ஆம் இடத்தை இந்த புதன், சூரியன், சந்திரன், புதன் 3 பேரும் சேர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆகையினால வரவுக்கு மேல் வரவுகளை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இது மலரும். 3, 10க்கு அதிபதி ஆகிய சுக்கிரன் 7ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே அந்த 3க்குரியவன் 7ஆம் இடத்திலே இருந்தால் ஊர்க்காடை சுத்தக்கூடிய யோகம் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா 3 குடையவன் என்பது பயணத்துக்கு அதிபதி. அந்த வீடு வந்து பயணத்துக்கு அதிபதி, நண்பர்களுக்கு அதிபதி, போக சுகத்திற்கு அதிபதி. ஆக பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சுகங்கள் பெருகும். அந்த பெண் நட்புகள் வளையங்கள் பெருகும், பெண் நட்பு சுகங்கள் இவைகளெல்லாம் அமைய பெறுவீர்கள். 10 குடையவன் 7லே இருக்கின்ற காரணத்தினாலே கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய அமைவாங்க. ஒன்றுக்கு மூன்றாக பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது கிடைக்கும். அவரோடு சனியும் சேர்ந்தே இருக்கின்றார். ஆகையினால சனியும் சுக்கிரனும் கணவன் மனைவி, காதலன் காதலி போல 7ஆம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால முழு சுகமும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். புதிய சுகங்களை பெற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தொழில் வளம் மிகச்சிறப்பாக விளங்கும். ஏன்னா 10க்குரியவன் 7ஆம் இடத்துல சனியோடு தொழில் காரகனோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். ஆக அதாவது ஒரு ஒரு யார்கிட்ட போய் இது பண்ணணுமோ அங்கே அவரே அங்கே போய் உட்கார்ந்துருக்கிறார். அவர்கிட்ட உதவி கேட்கணும்னு சொல்லி, இன்னார்ட்ட உதவி கேட்கணும்னு சொல்லி அந்த அவர் சப்போர்ட்டுக்காக ஒருத்தர்கிட்ட போய் பார்க்க போறீங்கன்னு வைங்க. அந்த சப்போர்ட்டுக்காக பார்க்க போன இடத்துல அந்த யார்கிட்ட சொல்லணும்னு சொல்றீங்களோ அவரே அங்கே இருக்கிறார். அதாவது பழம் பழுத்து பழமாக காய்த்து அந்த பாலிலே வந்து விழுந்தது போல. அதாவது பால் பழம் நழுவி பாலில் விழுந்து, பால் நழுவி அது வாயில விழுந்தது போல அந்த கதையாக இருக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது போலன்னு சொல்வாள் இல்லையா, அது போல உங்களுக்கு அமையும். ஆக தொழில் சிறப்பு, உத்தியோகம் மீண்டும் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏற்கனவே இருந்து கொஞ்சம் சிரமத்தை நழுவி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது உத்தியோகத்தை விட்டுருவோமா அப்படின்னு டார்ச்சர் தாங்க முடியாமல் இருக்கின்றவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் பணிச்சுமை கண்டிப்பாக குறையும். மேலதிகாரி சப்போர்ட்டும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவருடைய சப்போர்ட்டும் உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆகையினாலே பணிச்சுமை நிரந்தரமாக குறைந்துவிடும். மாறாக பணியில் உங்களுக்கு முழு அதிகாரம் கிடைக்கும். பணியில் உங்களுக்கு சிறப்பை பாராட்டி பரிசு பொருள்கள் கூட கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. 10 குடையவன் 7இல் இருக்கின்ற காரணத்தினால. அதோடு அந்த கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடியதும் இந்த இடத்தில் அமையக்கூடியதாக, தொழில் வியாபாரத்தின் மூலமாகவும் கிடைக்கக்கூடியதாக அமையும்.
4, 9 அதிபதி ஆகிய செவ்வாய் 12ஆம் இடத்துல போய் நீசம் அடைஞ்சிட்டார். இப்ப தாய் நலம் கெட வேண்டும், கல்வி கெட வேண்டும், சுகம் கெட வேண்டும், பாக்கியம் நஷ்டப்பட வேண்டும்ங்கிறது அர்த்தம். 12ஆம் இடத்துல நீசம் அடைந்து விட்ட காரணத்தினால அந்த நீசம் நீசமாகவே போகவில்லை, அவர் வக்ரம் அடைந்து விட்ட காரணத்தினாலே அந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் எவ்வளவு யோகத்தை எவ்வளவு சுகத்தை அள்ளி கொடுப்பாரோ அந்த அளவுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியவராக மாறிவிட்டார். ஆகையினாலே அந்த தாய் ஆரோக்கியம் ரொம்ப குறைஞ்சு இருந்து அது ரொம்ப சிரமப்பட்டு வேதனையோடு துடித்து கொண்டிருந்த போதிலும் 2025ஆம் ஆண்டு அந்த தாயாருக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவாள், அருமையாக இருப்பாள். அதே போல சிம்மத்துல பிறந்த பிள்ளைகள் படிப்புல வந்து மக்க பிள்ளைகளா இருக்கு அப்படின்னு சில தாய்மார்கள் மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம. இந்த 4ஆம் இடத்துல உள்ள அந்த கல்விக்கு அதிபதியாகிய அந்த செவ்வாய், இந்த ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய், அவர் வந்து நீசப்பட்டதனாலும் கண்டச்சனி நடந்து கொண்டிருந்ததுனால அப்படி இருந்துச்சு. இப்ப செவ்வாய் வந்து வக்கரம் பெற்ற காலத்திலிருந்து பிள்ளைகள், சிம்மத்திலே பிறந்த பிள்ளைகள் படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். விளையாட்டுத்தனம் குறைந்து கல்வியில் அதிக திறமையை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல வீட்டு வகையில வந்து சில குறைபாடுகள் இருந்திருக்கும். இந்த ஆண்டில் கிட்டத்தட்ட மே மாசத்துக்கு பிறகு அந்த சின்ன சின்ன குறைகள், சில வீடு கெட்டுப்போன இதெல்லாம் சரி பண்ணி புனரமைக்கப்பட்டு புதிய வீடாக ஜொலிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது விளங்கும். இந்த செலவுகள்லாம் பண்ணணும். பண்ணினால் மருத்துவ செலவு கட்டுப்பாடு அடையும். சில பேருக்கு மருத்துவ செலவே வராம போயிடும். தெய்வீக தேவாலய தரிசனங்கள், குலதெய்வ வழிபாடுகள், வீடு சீர்திருத்தம், வண்டி வாகனங்க பழுதுகள் எல்லாம் அதெல்லாம் இப்போ அப்பப்போ பழுதுகளை பார்த்து பார்த்து ஓஞ்சு போனீங்க, இப்போ அந்த வண்டியை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொண்டலாம். அப்படிப்பட்டதாக அது அமைகின்றது. ஆகையினாலே இந்த வகையில் செலவுகள் செய்யும் பொழுது மருத்துவ செலவு நிச்சயமாக குறைந்துவிடும். சில பேருக்கு மருத்துவ செலவிலிருந்து விலகி முழு ஆரோக்கியம் கிடைக்க பெற்று விடுவீர்கள். பாக்கியம் வலுவாக வேலை செய்யக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. 5, 8க்கு அதிபதியாகிய குரு பகவான், 5ஆம் வீடு பூர்வ புண்ணியாதிபதி. இந்த உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை வியாழக்கிழமை பண்ணுங்க. குறிப்பா மே மாசத்துல போய் வியாழக்கிழமை போய் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னா முழு அருளும் கிடைக்க பெறுவீர்கள். அதோடு கட்டுச்சோறு ஏற்கனவே பல வீடியோக்களில் பேசியிருக்கிறேன். அந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு செல்லும் பொழுது கட்டுச்சோறு கட்டிண்டு போங்க. அது இடையில ஏதாவது 1-2 இடங்கள்ல அமர்ந்து சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா அந்த குலதெய்வம் உங்களை நோக்கி கண்டிப்பாக வரும். அந்த அந்த கோவில்லையும் வச்சு அந்த சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அந்த கட்டுச்சோறு என்பது வந்து அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த கட்டுச்சோறை பற்றி கொஞ்சம் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். குலதெய்வ வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை தனியாக வீடியோ போடுறேன். அந்த மாதிரி பண்ணுனீங்கன்னு சொன்னால் அங்கே போய் சேவிச்சுட்டு அந்த குலதெய்வத்தை கையோடே கூட்டிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து நீங்கள் கூப்பிட்டு வராண்ட அவர் பின்னாலே வந்துடுவார்.
அந்த மாதிரி அமையும். உங்கள் வீட்டை எப்போதும் பாதுகாப்பாக அவர் பார்த்துக் கொள்வார். ஆகையினால் வியாழக்கிழமையாக இருக்கட்டும். அது போக 5 குடையவன் 10ஆம் இடத்துல போய் வக்கர நிலையில இருக்கின்ற காரணத்தினால பிள்ளைகள் இந்த ஆண்டு மிக பிரமாதமாக வேலை செய்வாங்க. பிள்ளைகளால் ஏற்பட்ட கவலைகள் விலகிவிடும். பிள்ளைகளுக்கு என்னென்ன கிடைக்க வேண்டுமோ அத்தனையும் கிடைக்கும். நல்ல பிள்ளைகளாக, அருமையான பிள்ளைகளாக பேரெடுப்பார்கள். சில பிள்ளைகள் பரிசு பொருளை கூட வாங்கிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறது. சில பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் இயற்கையாக ரொம்ப வெகு விமர்சையாக நடந்தேறிவிடும். அடுத்தபடியாக பூர்வ புண்ணிய வகையில் உள்ள பங்கு பிரச்சனைகள் வந்து இந்த ஆண்டுல வந்து தீர்ந்துவிடும். மன நிம்மதியை கொடுக்கும். 8 குடையவன் அந்த 10ல போய் வக்கரிச்சிருக்கிறதுனால அந்த அவமானங்கள் எல்லாம் களையப்பட்டு விடும். களையப்பட்டு சஸ்பெண்ட் ஆனவங்கள்லாம் மீண்டும் பணிக்கு திரும்பி வருமாறு படிக்கப்படுவீர்கள். அப்படிப்பட்ட யோகா ஆண்டாக இருக்கின்றது. 6 7 அதிபதியாகிய சனி பகவான் 7ஆம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே தடைபட்டு போயிருந்த, அதாவது சுக்கிரனும் சேர்ந்தே இருக்கின்றார், தடைபட்டு போயிருந்த அந்த கணவன் மனைவி சுகம் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல கணவன் மனைவி பிரச்சனைகளால், அதாவது மாமன் மாமி சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனைகள் ஏற்பட்டு சில பேர் வந்து டைவர்ஸை நோக்கி போய்கிட்டு இருப்பாங்க. நல்ல தம்பதிகளாக இருந்த போதிலும் கூட இந்த சைடு அந்த சைடு உள்ள பெற்றோர்களால் அந்த வசைபாட்டுக்கு ஆளாகி பிரியக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த மே மாதம் வரைக்கும் தாக்கு பிடிச்சாச்சுன்னா மேக்கு பிறகு ஜூன் மாசத்துல திரும்ப மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். எதிரிகள் ஏமாந்து போகக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்க எதிரிகளுக்கு பலிகடாவாகிய ஆயிராதுங்க. அப்படி ஆயிட்டேன்னு சொன்ன வாழ்க்கையை திரும்ப வந்து கிடைக்க முடியாமல் போயிடும். ஆகையினால அந்த எதிரிகளின் சூழ்ச்சிகளில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. இப்போ இவங்க தான் செஞ்சிருக்காங்கன்னு தெரியுது, இவங்களால தான் நம்ம பிரிஞ்சிட்டோம்னு தெரியுது. தெரிஞ்சும் ஏன் அந்த ஈகோ பிரச்சனையை தூக்கி தள்ளி வச்சுட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுனேன்னா பேசி முடிச்சேன்னா எல்லாமே சரியா போயிடும். அந்த சுக்கிரனும் சேர்ந்தே இருக்கின்ற காரணத்தினால கடன் சத்துரு நோய் விலகிவிடும், தொழில் ஏற்பட்ட வில்லங்கம் விலகிவிடும், கூட்டு சேர்ந்த நடவடிக்கைகள் என்றும் குளறுபடியாகாமல் வெற்றியை கொடுக்கும். அந்த வாழ்க்கை கூட்டணியாக துணைவியும் இப்போது உங்களுக்கு சாதகமாக வந்து சேர்வாள். ஆகினாலே வாழ்க்கை மிகவும் வளம் பெறக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. இந்த ஆண்டு மிகவும் வல்லிய ஆண்டாக உங்களுக்கு இருக்கின்றது. ஆண்டின் துவக்கத்திலே சில பல சிக்கல்கள், தொல்லைகள், துயரங்கள் இருந்த போதிலும் அதெல்லாம் நிரந்தரம் அல்ல. ஏப்ரல் மாசத்திலிருந்து உங்களுடைய சந்தோஷம் பெருகத் தொடங்கிவிடும், சிக்கல்கள் விலகிவிடும், மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டு முடிவாக அந்த காரிருள் விலகி வளமான வாழ்க்கைக்கு அடிகோலக்கூடிய ஒரு கட்டமாக இந்த ஆண்டு மலர்ந்திருக்கின்றது. தொடர்ந்து இந்த ஏப்ரலிருந்து ஒன்றன்பை ஒன்றாக உங்களுக்கு வாழ்க்கையிலே வளம் சேரக்கூடிய ஆண்டாக விளங்குகின்றது. ஆகையினாலே இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக, ஏப்ரல் மாதத்திலிருந்து மிக வலிமையான வளமான ஆண்டாக மலருகின்றது. வாழ்க்கையை அனுபவிங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் 2025ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.